ஓம் நமோ நாராயண.
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சர்க்கரை அளவு, அதாவது சுகர் இருப்பவர்களுக்கு, நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கு அதை ஒரு கண்ட்ரோலாக வைக்கணும் அப்படின்னு நிறைய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியாமலும் சில நேரங்கள்ல தவிர்க்கப்படும். இப்போ அது கண்ட்ரோலா வச்சுக்கணும் அப்படின்னா நாம ஒரு நாளைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம எளிதான முறையில உணவு வகைகளிலேயே காணலாம். உணவு வகைகள் உணவே மருந்து. மருந்தாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த உணவு மருந்தாகவே பயன்படுகின்றது. இப்போ சர்க்கரை அளவு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதை பாதி அளவாக குறைக்க முடியும் இப்போது நாம் கூறும் உணவு வகைகளினால். என்னென்ன உணவு எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று காலையிலிருந்து இரவு வரை காணலாம். இப்போ அதிகாலை எழுந்தவுடன் பிஞ்சி முள்ளங்கி, அதாவது தடிமனான பெரிய முள்ளங்கி வேலை செய்யாது, பிஞ்சு காய்களாக முள்ளங்கி எடுத்து அது இரண்டு மூன்று அளவு உங்களால் குடிக்க முடிகின்ற அளவுக்கு நன்றாக தோல் சீவி அதை சாறு எடுத்து தோல் சீவிட்டு சீவிருங்க. அதுக்கப்புறமா அதை துருவி சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். சாறு எடுத்து அதை ஒரு ஒரு டம்ளர் அளவு நீங்க நீர் கலந்து எடுத்துக்கலாம். அந்த சாறு அப்படியே உங்களால குடிக்க முடியாது அப்படின்னா அதை அதோடு நீர் கலந்து, வெது வெதுப்பான நீர் கலந்து, சுடுநீர் கலந்து அந்த முள்ளங்கி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வெந்தய பொடி, நன்றாக வெந்தயத்தை வறுத்து நுணுக்கி வைத்துக்கொண்டு அது ஒரு டீஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஆவாரம்பூ கசாயம், இரவு ஒரு கைப்பிடி ஆவாரம், உலர்ந்த ஆவாரம் பூக்களை ஊற வைத்து நீங்க நல்லா அதை வேக வச்சு போட்டுட்டு அதிகாலையில வெறும் வயிற்றில் அந்த ஆவாரம்பூ கசாயம் குடிக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். சரி, இப்ப நம்ம மூன்று முறை சொல்லியிருக்கோம். இதுல எதை பின்பற்றினால் நன்றாக இருக்கும் அப்படின்னா, இந்த ஆவாரம்பூ சாப்பிடும் பழக்கம் நீங்கள் வைத்துக் கொண்டால் ஆல்கஹால் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பெண்களாக இருந்தால் ஏதும் கவலை இல்லை, எடுத்துக்கொள்ளலாம். அந்த விதிமுறையில இந்த ஆவாரம்பூவை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத கடைபிடிக்க வேண்டும். அல்லது இந்த இரண்டு முறைகள் வெந்தய பொடி, முள்ளங்கி சாறு நாம சொன்னோம் இல்லையா, அதனை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மதியம் உணவு சாதத்திற்கு பதில், அதாவது ஒயிட் ரைஸ்க்கு பதில் நீங்க குதிரைவாலி அரிசி, திணை அரிசி இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு நீங்கள் தொட்டுக்கொள்ள எதுவுமே வைத்துக் கொள்ள வேண்டாம். அதுவே சுவையாக நீங்கள் செய்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். இனிப்பு இல்லாமல் அதை ஒரு பிரிஞ்சி சாதம் போல இஞ்சி பூண்டுலாம் நிறைய சேர்த்து அதை சாதம் கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இரவு உணவாக பால் மிளகு, வெள்ளை எள்ளு இது இரண்டையும் நன்றாக வறுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வால்மிளகு இருபத்தி ஐந்து கிராம் அப்படின்னா வெள்ளை எள்ளு எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து கிராம் எடுத்துக்கொள்ளலாம். இதனை நன்றாக வைத்து பொடி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஒரு ஆறு ஏழு மணிக்கு சாயங்கால வேளையில நீங்க இதனை எடுத்துக்கொள்ளலாம். அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் உங்கள் உடம்புக்கு எந்த அளவுக்கு நம்ம உடம்பு என்ன வெயிட் இருக்கும் அதற்கேற்றாற்போல் அந்த அளவுகளும் இருக்க வேண்டும். அதை நீங்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாம். இரவு கோதுமையால் ஆன உணவு எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி உடம்பை பார்த்து பார்த்து கொள்ளும் போது இந்த முறை இருக்கும் பொழுது சுகர் என்பது வெகும் அளவுக்கு குறையும், தானாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படின்னு திரும்ப நம்ம வேறு உணவு வகைகளை தாறுமாறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்பொழுது திரும்பவும் ஏறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இதில் கீரை வகைகள், கூட்டு, நீர்க்காய்கள் இது எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அந்த காய்கறி வகைகள்ல நீர்க்காய்கள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த காய்கறி வகைகளும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். எண்ணெய் முக்கியமாக என்ன எண்ணெய் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தாராளமாக பயன்படுத்தலாம். மற்ற எண்ணெய்களும் பயன்படுத்தலாம், கொஞ்சமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்தவாறு உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக சுகர் லெவல் கம்மியாக இருக்கும். நாம் நமக்கு வேறு எந்த விதமான நோய் தாக்கமும் வராமல் இருக்கும். சுகர் வரும் பொழுதுதான் உள்ளுறுப்புகள் நிறைய பாதிக்கப்படும். அதனால் அதை கண்ட்ரோலா வைத்து இந்த மாதிரி உணவு எடுத்துக்கொண்டு தாராளமாக நல்ல விதமாக உடம்பை பாதுகாத்து கொள்ளலாம். இதில் வெள்ளை எள்ளு, இந்த வால் மிளகு, ஆவாரம்பூ கஷாயம் இதெல்லாம் மிக மிக முக்கியமான உணவுகள் ஆகும். நிறைய சத்துக்கள் நிறைந்த உணவுகளும் கூட. இதில் இன்னொரு உணவு வகை அப்படின்னா வெண்டைக்காய். ஒரு ஆளுக்கு அப்படின்னா நாலு வெண்டைக்காய்களை நன்றாக அந்த கொம்பில் இருக்கும் அதை கட் பண்ணி தூர போடக்கூடாது. முழுவதுமாக வெண்டைக்காயை நன்றாக கழுவி அந்த முழு வெண்டைக்காய்களையும் சிறிது சிறிதாக கட் பண்ணி நைட்டு தண்ணியில ஊற வச்சிடணும். ஒருத்தருக்கு அப்படின்னா ஒரு நாலு வெண்டைக்காய்கள் போடலாம். போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு மூடி வச்சிடணும். அதிகாலையில் அந்த தண்ணீரை வடிகட்டி குடித்தாலும் வெகுவாக சர்க்கரை குறைய வாய்ப்பிருக்கு. இது தினமும் இந்த உணவு வகைகளை தினமும் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஆவாரம்பூ கஷாயம் மட்டும் வாரத்தில் மூன்று தினங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி மற்ற ஆகாரங்கள் எல்லாமே தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.